சேரணும். மசிஞ்சது தானே. அப்போ அதோட உப்பு தூள் இந்த வெங்காயம் எல்லாமே நல்லா சேரணும். ஒரு பதினாலு வயசு பதினஞ்சு வயசு பதினாலு பதினஞ்சு வயசு அப்போ
ஸ்கூலுக்கு போடுறீங்களா நீங்கள்? ஆ,
நல்லா வதங்கி வந்து இருக்கு. என்ன?
ம் நல்லா பொரியணும்.
ஆ, இன்னும் வதங்கணுமா?
நல்லா பொரிஞ்சு
புரியும்.
மிளகாய் தூளா?
ம் இது உப்புத்தூள்.
மிளகாய் தூள் என்ன எவ்வளோ போட போறீங்களோ?
இல்லை இல்லை, இதுக்கு தேவையான அளவுக்கு தான்.
இதெல்லாம் அதுக்கு தேவையான பொருள்.
இதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், வெங்காயத்தை சின்ன வெட்டி.
ஆ,
உண்மையாவே
அனைவருக்கும் வணக்கம். நான் ரோசாயினி.
நான் ஜோவேல்.
ஓகே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் எங்களோட வீட்டை வெளிமுட்டத்தில் நிற்கிறோம். இன்றைக்கு என்ன வீடியோவில் நாங்கள் செய்ய போகிறோம்ன்றத சொல்லி, என்ன செய்ய போகிறோம் இன்றைக்கு வீடியோவை
நாங்கள் இன்றைக்கு வித்தியாசமாக ஒரு மரவள்ளி கிழங்கு போண்டா உண்டு சுட போகிறோம். ஸ்பெஷலாக
செய்ய போகிறோம். இப்போ மரவள்ளி கிழங்கு போண்டா செய்ய போகிறோம். அதை எப்படி செய்கிறன்ற செய்முறையிலெல்லாம் பார்த்து எப்படி இருக்கிறன்றதையும் போய் நாங்கள் வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். என்ன?
உங்களுக்கு மரவள்ளி போண்டாண்டா பிடிக்குமா? பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
நாங்கள் செய்கிற விதத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். கட்டாயம் நாங்களும் இந்த மரவள்ளி போண்டா இருக்கா செய்து பார்க்கணுமென்று உங்களுக்கு ஒரு ஒரு எண்ணம் ஒன்று வரும்.
ம்
ஓகே, நீங்கள் வாங்க. நாங்கள் அது போண்டா யார் இன்றைக்கு சமைக்க போகிறாங்க, யார் இன்றைக்கு போண்டா என்ன மாதிரி செய்கிறது, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு சொல்லி எல்லாம் நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம். வீடியோக்குள்ளே போய் உங்களுக்கு காட்டுறோம். ஓகே, வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தாரணி. நான் என்ன செய்து காட்ட போறேன்டா, மரவள்ளி கிழங்குல போண்டா செய்து செய்து காட்ட போறேன்.
மரவள்ளி
ஆனால் ஏன் உங்களுக்கு குரல் கொஞ்சம் சத்தம் வருது இல்லை?
எனக்கு இப்போ கொஞ்ச நாளாக குரல் கொஞ்சம் அப்செட்டாக தான் இருக்குது.
பார்த்தீங்களா? அப்படின்னு சொல்லக்கூடாது. நாங்கள் பத்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிழமை வரும் ஒரு இதைத்தான் சொல்லி கொண்டிருக்கோம். ஆனால் சும்மா வளமையாக கதை கேட்க நல்ல ஒரு சவுண்டா வருது. வீடியோக்கு வந்த கையோட சவுண்டெல்லாம் அப்படியே மங்குது என்ன?
இல்லை இல்லை இல்லை, அப்படி எல்லாம் இல்லை.
சரி சரி, நான் பார்த்து கொண்டானே வாழ இப்போ ரெண்டு மூணு.
சரி, உண்மையாவே.
சரி, இப்போ நீங்க என்ன செய்ய போறீங்க?
சரி, நான் என்ன செய்யணும்னா மரவள்ளி கிழங்கெல்லாம் வாங்கி தோலெல்லாம் முதிச்சு வெட்டி அவிச்சு கழுவி எல்லாம் அவிச்சு வச்சு கிடக்கு இப்ப. சரியா? இனி நாங்கள் இனி அதுக்கு பிறகு என்ன செய்ய போறோம்ன்றதை உங்களுக்கு நான் என்னென்ன சாமான் அதுக்கு தேவையான பொருட்களையும் நான் உங்களுக்கு சொல்றேன்.
ம்
புறங்க வாரன். அப்போ இது மரவள்ளி கிழங்க வேண்டி வெட்டி அவிச்சிட்டீங்க.
அவிச்சாச்சுது, இனி அவிக்க தேவை தேவையில்லை,
அப்போ இனி அவிக்க தேவையில்லை. தேவையில்லை. சரியா?
வச்சிருக்கிறோம்.
ஆ, ரைட்.
மற்றது பச்சை மிளகாயம் வெட்டி வச்சிருக்கிறோம்.
இவ்வளவுமே இதுக்கு உரிய அளவானது தான்.
ஓ, இதுக்குரியதுதான். மற்றது இதுல கருவேப்பமில்ல ரம்பையும் போட்டிருக்குது.
ஆ,
சரியா? இதுல பெருஞ்சீரகம் இருக்குது. இது உப்பு தூள், கொஞ்சம் உப்பும் அப்படித்தான் தேவையான அளவுக்கு உப்பு போடுறது.
தூள் பாப்பா.
மற்றது பொரிச்சு எடுக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய். மற்றது என்னென்னு சொன்னால் இதெல்லாம் செய்துட்டு இதில் இது மாவு கரைச்சி வச்சிருக்குது. சரியா?
ம்,
மஞ்சத்தூள் உப்பு எல்லாம் போட்டு கரைச்சி வச்சிருக்கிறோம். அப்புறம் செய்யக்க பாருங்க என்ன செய்யறேன்னு.
அப்போ இதுக்குள்ள என்ன வச்சிருக்கிறீங்க?
ஆ ரைட்டு.
இதுக்கு ஒன்றும் இல்லை, இது
ஆஹ்
இது பக்கத்தில்
வெறும் தண்ணி இருக்குது. இது தண்ணி என்ன சொல்லுங்க, கழுவித்தானே செய்கிறேன் நான்.
இது வந்து பக்கத்துல தண்ணியை வந்து கழுவி செய்யறதுக்கு. ம்.
ஆ
அப்ப அதன்படியால இது வச்சிருக்குது. ஃபோன் பண்ணுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சட்டி கொஞ்சம் ஹீட் ஆகணும் என்ன?
ஓமாம்,
அப்ப என்ன மாதிரி போண்டா வருமோ நல்லதா?
பாப்போம், ட்ரை பண்ணி பாப்போம்.
எப்பயாச்சும் நீங்கள் போண்டா சுட்டுருக்குறீங்களா?
சரி, நான் ஒரு நாள் சரி நான் ஒரு நாள் செய்யறது இல்லை
அதான் ரெண்டுக்கு முதல் அனுபவமா?
நான் சமையலில் கொஞ்சம் கட்டிக்காரல்.
தெரியுமோ? சரினா அப்படியானதெல்லாம் இல்லை.
சரி, உண்மைதான். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் என்ன.
சரி, நாங்கள் இப்போ வெங்காயம் போடுவோமா
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வெங்காயம், அப்போ தேங்காய் எண்ணெய் ஊற்றுற இல்லையா?
இல்லையா? கொஞ்சம் அந்த தண்ணி தன்மையில் கொஞ்சம் போகணும் இல்லை வெங்காயத்தில்.
ஆ ரைட். வெங்காயத்தில் இருக்கிற தண்ணி தன்மை போகிறதுக்காக இப்போ இதில் தண்ணி
ஓ, அதுக்காகத்தான் அந்த எண்ணெயை விடும் முன்னமாக நாங்கள் விடும் முதல் இப்படி செய்கிறது. சரியா? அந்த தண்ணி தன்மை கொஞ்சம் குறைஞ்சாதான் அதை பொரியும் படிவா.
எண்ணெயில் தண்ணி அப்படி குறையிறது. ஆ
என்னவாக்கு பயம் என்னன்னா தண்ணி இருந்து அந்த முகத்துல எதுவும் பட்டுரும் இல்ல, முகமெல்ல வளதா போயிடும்.
பின்ன என்ன வடிவா கண்டுபிடிச்சிருங்களே, என்ன சொல்லாமலே கண்டுபிடிச்சிருங்களா?
பின்ன என்ன? ம்.
நான் என்ன ஒரு தேவையான அளவா?
ஆ
நல்லா பொரியணுமா?
ஓ, நல்லா பொரியணும்.
தேவையான அளவு எண்ணெயா
ம், பச்சை மிளகாய்.
அப்ப ரெண்டும் சேர்ந்து நல்லா பொரியணுமா என்ன?
ம்,
நல்லா பொரியணுமா?
பொரிக்கணுமோ?
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ முதலாவது வெங்காயத்தை போட்டுனா அப்புறம் பச்சை மிளகா போட்டுனா இப்போ கொஞ்சம் பொரியணுமா? இது என்ன போடுறீங்க?
இப்போ நான் இது நான் ரம்பையும் கருவேப்பிலையும் போடுறேன்.
ரம்பையும் கருவேப்பம் இல்லையா?
பழம் போடுறோங்க. இந்த ரம்பைங்கிற மிளகாய் போடுறது வாசமா இருக்குமா?
அது நல்ல வாசமாக இருக்கும். ம்,
எதுக்கு?
வாசமா இருக்குமா?
வாசமாக இருக்கும். நான் ஏன் நிறைய எண்ணெய் விடையில அப்புறம் உங்களுக்கு கொலஸ்ட்ரால், ப்ரெஷர் அப்படி இப்படின்னு வந்துட்டா
ம் ஆனால் உண்மையிலே நீங்கள் நிறைய எண்ணெயும் விட மாட்டீங்க, உப்பும் போடுற குறைவு, அதோட டீ ஆத்துனா சீனியும் குறைவு.
இப்ப எல்லாத்துலயும் வந்தா உடம்புல வந்து அவ்வளவு பாதுகாப்பு.
என்ன சொல்லுங்க உங்களோட கட்டாயம்.
இப்ப வந்து உங்களுக்கு தெரியும், வயசு இல்ல இல்ல தான் இந்த நோய்கள்
உடம்
இப்ப சின்ன ஆக்களுக்கெல்லாம் வருத்தம் தானே வருது.
எல்லாம் வாரது. ஆஹ்
இப்ப நாங்கள் இப்பவே நாங்கள் எச்சரிக்கையா இருக்கிறது போல நல்லா சொல்லுங்க பாபம்.
உண்மைதான்.
ஆனால் உடம்புல ஒரு நல்ல ஒரு கட்டுப்பாடு தானே.
பாதுகாப்பா உண்மைதான்.
என்ன கட்டாயம் அப்படி இருக்கத்தானே வேணும். நீங்களும் பாதுகாக்கப்படணும், நாங்களும் பாதுகாக்கப்படணும்.
விடுவோம் நல்லா எரிஞ்சிடும்
இதை நான் என்ன செய்யிருக்கேன்னு சொல்லுங்க பாப்போம். இந்த தண்ணி எல்லாம் வேற விட்டுருக்கிறேன். இதுல இந்த அவிச்ச தண்ணி இருக்குன்னு தானே, அதை வேற விட்டு தான் எடுத்துருக்கேன்.
ஆ
இப்ப நான் இதை எடுத்து இந்த ச இதுக்க பார்த்த போறேன். சரியா?
அடுப்பு எரியுதோ?
குறைச்சி தான் விட்டுருக்கிறேன்.
என்னடா ஹீட்டா விட்டா வந்து டக்குன்னு கருகிரும் என்ன.
எரிஞ்சு போடுமோ?
ஓ அதுதான்.
ஸ்லோவில் இருந்து பொரிஞ்சு வந்தால் தான் நல்ல ஒரு வாசம் கொண்டு வரும்.
ஓகே, இப்ப பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இந்த வெங்காயங்கள் எல்லாம் வதங்கி கொண்டு வருது. இன்னும் சரியான பதத்துக்கு வரையில என்ன என்ன புரிஞ்சு வரணுமா?
ஓ நல்லா பொன் கலரா பொரிஞ்சு வரணும். அடுப்பு ஒரு கொஞ்சம் கூட்டுவோம் என்ன.
ஆ சரிங்க.
இன்னும் பொரிஞ்சு வரணுமா?
ஓ நல்லா பொரிஞ்சு வரணும்.
ஆமா, அப்பதானே சுவையா இருக்கும் சாப்பிட.
சரி,
ம் அது பொரிஞ்சு கொண்டு வரட்டுக்கும்.
ம்
நாங்கள் இங்க என்ன செய்வோம்னு சொன்னால், இந்த மரவள்ளிக்கிழங்கு இருக்குதானே, அதை கொஞ்சம் நல்லா மசிக்க வேணும்.
ஆ
என்னண்டு
இந்த மரவள்ளிக்கிழங்க நல்லா மசிச்சாதான்
ஆ
நல்லா.
அவக்கு வந்து பிடிக்கிற சுகமா இருக்குமா?
என்ன என்ன
என்னடா மரவழி
மர மரவள்ளிக்கிழங்கு நல்லா மசிச்சா தானே எனக்கு சுகமாமா அதை பிடிக்கிறதுக்கு.
மரவள்ளி பின்ன என்ன சொல்றீங்க? உங்களுக்கு ஒரு பவுடி ஒன்று சொல்லி அப்ப ஸ்கூல் போயிட்டு வந்து பின்னேற போல பின்னேரம் போல ஒரு கட்சிக்கு எதாண்டாலும் செய்வோம்னு சொல்லிட்டு அம்மா சொன்னா, எனக்கு மரவள்ளி கிழங்கு வாங்கிட்டாங்கோ, நான் போண்டா செய்ய போறேன்னு.
சரியா? ஆ ஆ ஆ
அப்ப சரி என் அம்மா சொன்னா சரி செய்யணுண்டு. நாங்க ஸ்கூல்ல செய்தது தானே, அப்ப சரி செய்வோம்னு செய்வ.
ஆ ஆ ஏதோ ஒரு பாடம் ஒன்று எடுத்துருக்கீங்க ஸ்கூல்ல.
ஓ ஸ்கூல்லையும் என்ன
ஏதோ ஒரு பாடம் ஒன்று இருக்கு, அது ஒரு பாடம் ஹோம் சயின்ஸ்.
ஓ ஹோம் சயின்ஸ் தான் எழுதுனா.
ஆ அப்படி.
அப்ப என்ன செய்யணும், அவிக்க விட சொல்ல.
ஆ
நான் அம்மா சொன்னா நீ அக்கா அவிக்க விட்டுட்டு எனக்கு சொல்லுண்டு.
ஆ
நானும் என்ன செய்தேன், நிறைய தண்ணியை விட்டு அவிக்க விட்டு விட்டு அவிக்க விட்டாலும் என்ன நல்லா குழஞ்சு அண்டந்த போண்டா செய்யவே இல்லாம போயிட்டுது.
ஆ சரி, அது விழுந்திருக்குமே அப்ப.
அம்மா பேச்சுண்டாலோ உங்கள வயசு வந்து உனக்கு ஒரு பக்குவம் தெரியாம இருந்தனையோ அந்த அதுல இருந்து நான் தேவையில்லை அதுல போக கூடாது நான் அப்புறம் செய்யாம விட்டுட்டேன் தெரியுமா?
அதான் அது. ஆ சரி, அப்ப அண்டையார் பிள்ளைய இன்றைக்கெல்லாம் நிவர்த்தி செய்து நல்ல ஒரு போண்டாவா காட்ட போறோம் என்ன.
பின்ன பின்ன உம் கட்டாயம்.
ம்
சரி இப்படி மறைச்சு கொண்டிருக்க நாங்கள் என்ன செய்யணும்டா, உப்பு போடுவோம்.
என்ன எடுக்கிறீங்க?
உப்பு உப்பு
உப்பு உப்பு தான் கொஞ்சம் மடியா போடணும் என்ன.
ரைட், பாருங்க உப்பு போடப்படுதா? நான் கையில் கொஞ்சம் நடுங்குற மாதிரி கிடக்கு. என்ன உப்பு போடைக்க நடுங்குதா இல்லாட்டி?
இல்ல தெச்சில உப்பு உப்பு
ஆ
குளிர்
போட ஏறி விட்டுட்டா இங்க அப்புறம் என்ன பேசுறீங்கள் இல்ல?
ஒரு ஆளு ஒரு ஆளு குளிர், ஒரு ஆளு குளிர், ஒரு ஆளுக்கு நடுக்கம்.
அதுதான் எல்லாருக்கும் நடுக்கவும் விக்கலுமா
உப்பு
காணும் காணும்
தான் கிடக்கு.
நீங்கள் உப்பு போட்டாலே காணாம தான் இருக்கும், பரவாயில்ல போடுங்க கொஞ்சம்
அதோட என்னடா தூளுப்பு வந்து பெருசா எங்களுக்கு அளவு
இல்ல அப்ப
அளவு.
தெரியாது என்ன, காரம் கூட.
தெரியாம கேரம் அது கூடவில்லை.
ஆனா முந்தித்தான் அப்படி அந்த உப்புகள் வந்து காரம் கொண்டு வாரது.
ஓ இப்ப கொஞ்சம் பரவாயில்ல.
ஆனா இப்ப அப்படி இல்ல.
உம்
மற்ற ரெண்டா வெங்காயத்தை நீங்க கவனிக்கலாம் போல. கிடக்கு கொஞ்சம் நல்ல ஒரு பொன்னிறத்துக்கு வந்து கொண்டு இருக்குது என்ன, ஒரு
ஓ ஓம் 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 அது விரட்டுக்கும்.
பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ப
முக்காவாசி கட்டத்துக்கு வருது.
ஓம் ஓம் விரட்டும் விரட்டும். புரிஞ்சாது ரூபா.
வெங்காயம் சரியான பதத்துக்கு வந்து ஒன்று இருக்கு.
உம் நல்ல ஒரு பதத்துக்கு வந்து கொண்டிருக்கு. என்ன செய்யறது சொன்னா நல்ல ஒரு வாசம் ஒண்ணு வருது என்ன.
நாங்கள் இப்ப அடுத்து என்ன செய்ய போறோம் பாப்போம். வாசம் தூள் போடுவோம் தேவையான அளவு.
காணும் அவ்வளோ.
ஓ நிறைய போடக்கூடாது, பாப்போம் பார்த்து செய்வோம் என்ன.
பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ப வெங்காயம் சரியான பதத்துக்கு வந்துட்டு அப்ப இப்ப கேஸை நிப்பாட்ட போறோமா?
சொல்லி உம் நிப்பாட்டா?
அடுப்ப நிப்பா ரைட்.
ஓகே, நிப்பாட்டியாச்சு.
இதுல கரண்டியே நான் இப்படி தட்டுறேன்னு சொல்லுவாங்க.
ஆ தெரியலே, அதையும் சொல்லுங்க நீங்க ஒருக்கா.
வெங்காயம் எல்லாம் ஒட்டி எல்லாம் இல்ல கரண்டில ஃபுல்லா கிடக்கு. அதான் நான் தட்டுறேன், கண்டுபிடிக்கணும் இல்லை நான் வந்து செய்யற விஷயத்த.
அப்ப ரைட், இப்போ பாப்போம் உள்ள இருக்கா இல்லையான்னு பாப்போம்.
அதான் இப்ப தட்டி கீழே போயிட்டுது.
ஆ ரைட், இப்போ எல்லாம் போட்டுட்டாவா?
ம்
சரி, இப்ப நீங்க என்ன செய்ய போறீங்களா, அந்த பொரிச்ச வெங்காயம் இருக்கு தானே, அதை ஒதுக்க போடுங்க.
ஓ போடுவோமா?
ஓ ஒதுக்க போடுங்க.
எல்லாத்தையும் போடுவா?
ஓ எல்லாத்தையும் போடுங்க.
சரியா. இப்ப பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பதத்துக்கு வந்துட்டேனே வெங்காயம். அப்ப நான் இதுக்குள்ள போடுறேன், மரவள்ளி கிழங்குக்குள்ள போட போறேன்.
ம்
மரவள்ளி கிழங்குக்குள்ள போடுறீங்களா? ரைட்.
ம்
அதான் நான் உங்களுக்கு நிறைய எண்ணெய் விட இல்லை, நீங்கள் அப்படி போட்டுடுவீங்கள இல்லை.
ம் அது சரியோ. ஆனா எண்ணெய் எல்லாம் படி வடவா தான் விட்டுருக்குறேன்டா
ம்
ஆ நல்ல ஒரு
ம்
எண்ணெய் வேற.
வாசம் கொண்டு வருது உண்மையில.
ஓ உண்மைதான்.
ஓ எல்லாம் பொரிஞ்சு இல்லை வந்தது.
ம்
வாசம் பண்ணா நல்ல ஒரு வாசமா இருக்கு.
ம் இது எல்லாத்தையுமே போட்டு மிக்ஸ் பண்ணணும்.
அப்படி எல்லாம் வெங்காயம் எல்லாம் ஒன்று சேரணும்.
ம்
சரி, நாங்கள் மிச்சம் பிறகு பார்ப்போம் என்ன. ம் வெங்காயம் பொரிச்சது, மற்றது தூள் உப்பு எல்லாம் போட்டு பாருங்க வடிவா
எல்லாம் அக்கா கரண்டியால எல்லாம் சேர்த்து அப்படியே ஃபுல்லா சேர்ந்துட்டு
சூப்பரா இருக்கு.
ஃபுல்லாக எல்லாம் சேர்ந்தாச்சுது.
என்ன எல்லாமே. ம்
இனி நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் அடுப்பை ஆன் பண்ணி எண்ணெயை ஓ எண்ணெயை கொதிக்க விடணும்.
போறேன். சரிங்க.
சரியோ?
அப்ப அடுப்பு ஆன் பண்ணுவோமே.
எண்ணெயை கொதிக்க விடணும்.
ஓ
ஓகே, அடுப்பு ஆன் பண்ணி சரி நாங்கள் தேவையான அளவு எண்ணெயை விடுவோமே.
கையெல்லாம் நடுங்குற மாதிரி கிடக்கு.
சரி, எனக்கு நடுங்க அது காத்துக்கு.
கொஞ்சம் கூட விடுங்க,
காத்துக்கு என்ன
ஆ
கொஞ்சம் கூட விடுங்க.
விடட்டான் விடுங்க.
என்ன
என்ன காணுமா?
ஆ
ஓ காணு காணு.
ஓகே.
ஆ ரைட்.
ம் அப் ஓம் எண்ணெய் நல்லா கொதிக்க வேணும்.
தேவையான அளவு எண்ணெய்.
இந்த எண்ணெய் கொதிச்சு கொண்டு இருக்கேக்க நான் என்ன செய்ய போறேன்டா, இதை என்ன செய்ய போறேன்டா, எடுத்து ஒரு சின்ன சின்ன உருண்டையா பிடிக்க போறேன்.
ம் சரி சரி.
பாருங்க எப்படி உருட்டுறான் உருண்டை.
உண்டேன்னு ஒரு வட்ட வடிவில் வருது என்ன?
வட்ட வடிவில் வர மட்டும் ஆள் விடாது போல.
ஓ மற்ற ஜோபர் பாத்தீங்கன்னா கிட்ட வந்து பாருங்க, அந்த உருண்டை வந்து சரியான ஒரு வட்டமான வடிவுல இருக்கோ இல்லையோ? ஆஹ் என்ன மாதிரி இருக்கு?
வட்டமாக தான் இருக்கு.
அதெல்லாம் பழகினீங்களா முதல்ல அந்த வட்டம் பிடிக்கிறது எல்லாம்?
எனக்கு சமையல்ல சின்னலே நான் சொன்னேன், எனக்கு ஒரு ஆர்வம் உண்டு கட்டேன்.
ஆ சரியா.
ம்
இவ்வளவு ஒரு திறமையை வச்சு கொண்டு நீங்கள் இருந்திருக்கிறீங்களே.
அதானே பாத்தீங்களா?
ஆ
ம் வழிகாட்டினா கரைச்சல் இல்லை. அப்புறம் நீங்க ஒவ்வொரு நாளும் செய்கிற சொல்லி கேட்பீங்கள்.
அதுவும் சரிதான். ஆனா வந்து எண்ணெய் வந்து நல்லா கொதிச்சுட்டு
ம் எண்ணெய் நல்லா கொதிச்சிச்சுது. இப்ப நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், மஞ்சள் தூள் உப்பு எல்லாம் போட்டு மாவுல கரைச்சி வச்சிருக்கிறோம் இல்லோ,
ஒரு எண்ணத்துக்கு
என்னென்ன போட்ட நீங்க?
மஞ்சத்தூள் உப்பு தண்ணி எல்லாம் மட்டும் கோ கோதுமை மாவுல கரைச்சி வச்சிருக்கிறோம். இப்போ இந்த கரைச்சது என்ன செய்யணும்னு சொன்னா இதுக்கு அப்படி போட்டு போட்டு ரெடியா செல்லும்.
ம்
இது அப்படியே என்ன செய்யணும்னு சொன்னா அப்படியே கொதிக்க வேணும்.
புரியுதா? காட்டுங்க.
நல்லா பொரியுதா?
ம்
பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ எண்ணெயில நல்லா பொரி வருது. பொரியவே ஒரு வாசம் தான் வருது.
ம் இந்த ஃபுல்லாவே வாசம் தான்.
ஆ சுட சுட எடுத்து சாப்பிடணும் போல இருக்கு. அப்படி ஒரு வாசம் இருக்கு உண்மையா.
உண்மையாவையா?
கட்டாயம் உங்களுக்கு ஒன்று எக்ஸ்ட்ரா தாரமே ஆசைப்படுறீங்க கணக்கா
அதானே என்ன?
ஒன்று காணாது.
ஒன்று வேணாம் தானே.
எத்தனை போடுறீங்க? நாலு.
ம்
அஞ்சு
அப்ப நீங்கள் எண்ணிக்கொண்டு தான் இருக்கிறீங்களே, நான் போட போட
என்ன
எல்லாத்துலேயும் இப்படி சேர விடணும். அப்பதான் நல்ல வடிவா வரும்.
அதோட நிப்பாட்டலாமே நான் போடுறத
ம் சரி
ஓ காணுமே, நான் பிராட்டிட்டு ஒட்டி பிடிக்கும்.
என் அளவு ஒன்றோட ஒன்று ஒட்டி பிடிக்கும்.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
அது எப்படி கண்டுபிடிச்ச நான் அதெல்லாம் சொல்லிடாதீங்க.
சரி ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நல்லா போண்டா பொரிஞ்சு ஒன்று கண்ணையில்.
ஆ ரைட் ரைட் சொல்ல வேணாம், நீ சொல்றீங்க.
ஓ ஓ நாங்கள் என்ன இப்போ மற்ற பக்கமாக பிராட்டி பார்ப்போமே. என்ன இது பாருங்க, ஒரு பக்கம் போட்டது.
ஒரு பக்கம் போட்டது பொரிஞ்சிட்டுது, இனி மற்ற பக்கம் போட்டு போட போறோம். என்ன
ம்
ம் நல்ல பக்கம் நல்லா பொ- பொரிஞ்சிட்டு போல என்ன என்ன தெரிக்குது.
ம்
கவனம் போ. அக்கா வந்து எப்பவும் வந்து முகங்கள்ல கவனம், அது நாங்க சொல்ல தேவையில்லை, அது நாங்க சொல்ல தேவையில்லை.
சரியான கவனம் தெரியுமோ? என்ன என்ன?
பின்ன
ம்
ம்
நம்ம வடிவா இருக்கு என்ன
பார்வைக்கு வடிவா இருக்குல்ல, சாப்பிட்டு பார்த்தா தான்
வடிவா இருக்கும், கடையில இருக்கிற மாதிரியே இருக்கு.
உண்மையாவோ?
உண்மையில நல்லா இருக்கு.
உண்மையாதான் உண்மையாதான். ரெண்டு பக்கமும் நல்லா பொரிஞ்சிட்டு.
ஓ நல்லா பொரிஞ்சு இதான் வந்துட்டு என்ன இதை நாங்கள் இப்போ எடுப்போமே.
ம் எடுப்போம்.
என்ன?
என்ன
உள்ளுக்கெல்லாம் அவிஞ்சிருக்கு தானே.
ஓ
எடுக்காம விட்டா கருகி போயிடும்.
கரையினா அந்த கிளறுகள் எல்லாம் மாறி
சரி, அப்படியே நல்லா எடுத்து எண்ணெய் வடிய
அதுதான் நான் அந்த கரண்டி வச்சிருக்கிற
என்ன என்ன சொல்றீங்க?
எண்ணெயை வடிச்சிட்டு
வடிகட்டுறது எண்ணெயை.
அப்புறம் உங்களுக்கு கொலஸ்ட்ரால் ப்ரெஷர் வந்துட்டு நாங்கள் என்ன செய்யறோம்?
கொலஸ்ட்ரால் ப்ரெஷர் இப்போ அடைப்பு மல்ல வருது.
அதுதானே
அப்ப எல்லாத்தையும் பாதுகாக்க வேணும்னு சொல்லித்தான்
இந்த கரண்டி எடுத்துறீங்களா?
வேலை வேலை கவனமா இரு, கவனமா செயல்படுறேன் தெரியுமோ?
ம் சரி, அப்ப நீங்க போடுங்க.
ம் இப்படியே.
போட்டாச்சு.
ரைட். என்ன சொல்லி சொன்னா நாங்க வந்து போண்டா வந்து ஃபுல்லா சுட்டு முடிஞ்சுதானே.
ம்
இங்க பாருங்க, போண்டா வடிவா சுட்டு முடிஞ்சுது.
சுட்டு முடிஞ்சு
என்ன மாதிரி நீங்க கலாச்சி போயிட்டீங்களா?
சீ இல்ல இல்ல உண்மையா
ஆ உண்மையா தான் சொல்றீங்களா?
சரி உண்மையா களைச்சி
கதைக்கு
ஆ அது
போயிட்டாங்க. முகத்தை பேர் எப்படி வேர்க்குதாங்க.
சீ சீ
சரியா. இங்கால ஒரு பக்கம் கரையாவளு உதுங்க கடவுள ஒரு அப்படியே தண்ணியா ஊத்துது.
உண்மையாவோ? ம் சரி அவ்வளவு. ம்
ம் சரி, அப்ப நாங்க என்ன மாதிரி சாப்பிடுறக்கா பாப்போம் அப்படி இருக்கண்டு.
ஓ சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்கு, டேஸ்டா இருக்கும்னு சொல்லி பாருங்க, சொல்லுங்க.
போண்டா இருக்கா சாப்பிட்டு பார்ப்போம். ஆனா
நீங்களும் சாப்பிடத்தானே வேணும். இந்த ஜோவல் பாரு தேடுது எது பெருசா கிடக்கு.
இதுதான் பெருசா இருக்கா?
உண்மையாவோ?
சரி எடுத்து சாப்பிட்டு பாருங்க ஒருக்கா.
ஓகேயா? நான் வந்து சின்ன நாத்தானே எடுக்க மாட்டான்.
நீங்க சரியான குட்டியா தேடுறீங்க போல இருக்கு எல்லாத்துலயும் பாக்க.
அதுதான்.
ஆ
ஆனா இன்னும் சூடாறு இல்லை.
ம்.
சரி, அப்ப சாப்பிட்டு பாப்போம் என்ன போண்டாவை எப்படி இருக்குன்னு சொல்லி.
நம்ம ஒரு முறுப்பா இல்லையோ?
ஓ, நல்ல வாசமா
நல்லா
ஆ
இருக்கு, நல்ல ஒரு முறுமுறுப்பா இருக்கு, கையில
சொப்டா இருக்கும்.
ம் தெரியுதானே?
பிடிக்கவே தெரியுது அது.
உண்மையிலே நல்லா இருக்கு.
ஆனா உருண்டையா பாத்தீங்கன்னா உருண்டை மறக்கல, உருண்டை வட்டமா இருக்கு.
ஏனேன்
அவங்க பழகி இருக்கா அவங்களோட உருண்டை பிடிக்கிறதுக்கு.
சரியான ஒரு உருண்டை. ஏன்னா
உண்மையாதான்.
ஆனா உண்மையிலே நல்லா இருக்கு போண்டா. நாங்க எதிர்பார்க்கல எப்படி வருமென்று சொல்லி
ம் உண்மையா டேஸ்டியா இருக்கு, நல்லா இருக்கு.
எரிஞ்சா மண்டை உடையுமென்று தான் நினைச்சேனாங்க.
ஓ, அப்படி இல்ல, அந்த இடத்துக்கு இல்ல.
ஆனா பரவாயில்ல, உண்மையில சொப்டா இருக்கு, நல்லா இருக்கு.
ம் உப்பு எல்லாமே பரவாயில்ல இருக்கும்.
உப்பெல்லாம் அளவா இருக்கு.
கூட்டிட்டாதான் இருக்கும்.
இல்ல எனக்கு உப்பு கணக்கா இருக்கு.
ஆ
கணக்கா இருக்குன்னு உப்பு அளவா இருக்கு.
எல்லாத்தையும் யோகா சொன்னது எல்லாத்தையும் நீங்க குறைச்சிட்டீங்க. ரெண்டு ஆள் இன்னைக்கு இன்னும் நல்லா கூட்டி விட்டுட்டு ஆனா உண்மையா டேஸ்டியா இருக்கு, அளவா இருக்கு. ஆக கூட எல்லாமே இல்ல, டேஸ்டியா இருக்குது.
எனக்கு உப்பு அளவா இருக்கு.
உம் ஏன்னா ஜோயல் வந்து உப்பெல்லாம் சாப்பிடுறது கூட எல்லாத்துலயும் உப்பு இனிப்பு எல்லாம் நல்லா சாப்பிடும். இனிப்பு எல்லாமே என்ன? நீங்க பாட்டு பாடுறீங்க இன்றைக்கு?
எந்த பாடையில நான் இனி வேற வீடியோக்குள்ள இப்ப
அடுத்து
சரி சரி, ஓகே.
பாடுறது தானே.
அப்ப இனி வர வீடியோக்குள்ள உங்களுக்கு பாட்டு ஒண்ணு பாடணும் ஆசைப்பட்டு கொண்டு இருந்தேன்.
ம்
ஏன்னா நேற்று சொன்ன அப்படி ஒரு கதை ஒரு அடி இருக்கா, நான் இருக்கா சொல்லுவேன்னு சொல்லி.
கட்டாயம்
எப்ப அப்படி சொன்னாங்க?
ஓ பின்னாதான் இப்ப நான் கேக்குறேன்.
வச்ச போய் சொல்றா தெரியுமோ?
இல்ல இல்ல,
ஆஹ் இல்ல இல்ல
தான் தான் பாடணும்னு சொன்னவ, ஆனா டப்புன்னு மாறிட்டா
ஆள் பாடக்கூடிய ஆள் தான்.
அப்படி பாடக்கூடிய ஆள்.
பாத்தீங்களோ? யார் நானோ?
ஓ சரியா.
ம்
ஆஹ் வர்ற வர்ற காலனில பாட்டை கேட்பீங்க நீங்க.
ம்
ம்
ஆ பாட்டை கேட்பீங்க.
கட்டாயம்.
சரி, இதோட நாங்கள் எங்களோட வீடியோ முடிச்சு கொள்ளுவோம். மறக்காமலுக்கு இந்த வீடியோ பார்க்குற நீங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ற உங்களுடைய ஆதரவு தான் எங்களுக்கு தேவை.
கட்டாயம்.
எப்பவுமே எங்களுக்கு வேணும் கூட ஆதரவு என்ன
ஓ நீங்கள் ஒரு ஊக்குவிப்பு தந்தால் தான் நாங்களும் அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் நாங்கள் வீடியோக்களை கொண்டு போகலாம். வீடியோக்கள் போடுறதுக்கு எங்களுக்கு உதவியாக இருக்கும்.
உதவியா இருக்கும்.
இப்போ இதோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம். அடுத்த கா வீடியோவில் சந்திப்போம்.
பாய்.
பாய்.